தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அய்யா வைகுண்ட தர்மபதி கோவிலில் சிறப்பு தரிசனம். மணலி புதுநகர் ஆன்மீக விழா. கடந்த முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை அருகே உள்ள மணலி புதுநகரில் அமைந்துள்ள அய்யா வைகுண்ட தர்மபதி கோவிலில் வாலை ராமச்சந்திர சூரிய நாராயணர் தாமே வைகுண்டமாய் தோன்றிய புனித நாளை முன்னிட்டு சிறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழகம் ஆளுநர் ஆர் என் ரவி கோவில் நிர்வாகத்தின் அழைப்பின்படி கலந்து கொண்டு நிகழ்வினை கண்டுகளித்தார். மேலும் ராமச்சந்திர சூரிய நாராயணர் சுவாமியின் கொடியை ஏற்றி வழிபாடு செய்தார். விழாவில் பல பக்தர்கள், கோவில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். சான்றோர் குரல் செய்திகள். திருவள்ளூர் மாவட்ட சிறப்பு செய்தியாளர் லிங்கேஸ்வரனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.